ஏழரை சனியில் வேலை கிடைக்குமா? இப்போ ஏழரை சனி நடக்குது. அந்த நேரத்தில் நம்ம நல்லா படிச்சிருக்கிறோம், நமக்கு சில விஷயங்கள் தொழில் படிப்பு கூட படிச்சிருக்கோம், இல்லை ஒரு நம்ம ஒரு சூப்பராக ஒரு ஐடி ஃபீல்டில் வேலைக்கு போனோம். இப்படி பல கனவுகளோடு படித்து முடித்த உடனே வெளியே வருவோம். வெளியே வந்த உடனே சிலருக்கு கேம்பஸ் இன்டர்வியூவில் வேலை கிடைக்கலாம், சிலருக்கு நம்ம தேடி ஒரு வேலையை அமைச்சிக்கலாம், சிலருக்கு இன்டர்வியூ போய் எக்ஸாம் எழுதி வேலை கிடைக்கும். இப்படி நம்ம வந்து இந்த ஏழரை சனி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் வேலை கிடைக்குமா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஒரு இருபத்தி மூணு வயசில் தான் இப்போ கொஞ்சம் படித்து முடித்து வெளியே வர்றோம். இந்த இருபத்தி மூணுலேருந்து முப்பது வயது வரைக்கும் ஏழரை சனி நடக்கக்கூடியவர்களுக்கு அதுலேயும் முதல் ரெண்டரை அப்படிங்கிறது நடக்கும்போது அப்படின்னா அந்த காலகட்டத்தில் ஏழரை சனி தான் அப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கும். அப்போ அந்த ஸ்டார்ட் ஆகிருக்கக்கூடிய காலகட்டத்தில் கேம்பஸ் இன்டர்வியூவில் சார் எனக்கு கிடைக்க வேண்டியது வேற ஒருத்தர் கிடைச்சிச்சு, பரவாயில்ல சார் நான் வெளியில் வந்து கொஞ்சம் வேலையை தேடிக்கிறேன், கொஞ்சம் தேடி தான் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் ஏழரை. ஏன்னா ஒரு சின்ன அனுபவத்தை கொடுக்கும், வேலை எப்படி கிடைச்சது அப்படிங்கிற ஒரு அனுபவத்தை நம்ம பின்னால் சொல்லணும். அந்த மாதிரி ஒரு அனுபவம் கிடைக்கும். சில நேரங்களில் நம்ம படித்த படிப்பை தாண்டி வேறு ஜாப் கிடைக்கும். உடனே சார் நான் இதுதான் படிச்சிருக்கிறேன், அதில் ஒன்றுமே தெரியாது அப்படின்னு உட்காரக்கூடாது. அந்த ஜாப்புக்குள்ளே போங்க, நீங்கள் கண்டிப்பாக ஒரு புதிய அனுபவம், ஏழரைங்கிறதே நல்ல அனுபவத்தை கொடுக்குறது, புதிய அனுபவம். போய் ஒரு மாதத்துலேயே அந்த ஜாப்பை படிச்சிருவீங்க, உங்களுக்கு அந்த ஜாப்பில் சூப்பராக இது பண்ணும். அந்த ஏழரை சனி காலகட்டத்தில் ஒரு ஜாப்லேருந்து இன்னொரு ஜாப் வரும்போது ஒரு ஜாப்புக்கும் இன்னொரு ஜாப்புக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருந்தால் கூட புது புது அனுபவங்களோட நம்ம பயணத்தை சூப்பராக இருக்கும். இல்லை சார் நான் படித்த படிப்பு தான் வேலை க வேலை தேடுவேன், எனக்கு இப்படி தான் வேலை கிடைக்கணும், நான் இப்படி தான் இருப்பேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை என்ன செஞ்சிடக்கூடாது. இந்த ஏழரை சனி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக நம்ம என்ன செய்யக்கூடாது, இது பண்ணக்கூடாது. ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சார் நான் படிக்கவே இல்லை அப்படின்னா அப்படின்னாலும் நமக்கு ஜாப் கிடைக்காதுங்கிறது கிடையாது. எந்த ஜாப்பு கிடைச்சாலும் சரி, தினக்கூலியாக கிடைச்சா கூட போயிடணும். ஏன் இந்த வார்த்தை வார்த்தை சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து சனி அப்படிங்கிறது அடிமை. நீங்கள் எவ்வளோ அடிமையாக போய் சார் நான் நித்தம் ஒரு என் ஸ்டேஜ் என்ன சார் அப்படின்னு நம்ம இருக்கும்போது அந்த ஸ்டேஜை ஒரு டவுன் பண்ணி ஒரு நித்தம் ஒரு இடத்துக்கு ஒரு வேலைக்கு போகிறோம். ஆனால் அந்த வேலையை பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்தில் அந்த வேலையை படிச்சுக்கிறோம். அந்த வேலையை நம்ம தொழிலாக்கிக்கிறோம், நம்ம வந்து தொழிலாக்கிக்கிறோம், நம்ம முதலாளி ஆகிடலாம். நம்ம அன்றைக்கி முதல்ல வந்து இதெல்லாம் போய் செய்யணுமா, இந்த வேலைக்கெல்லாம் நம்ம போகணுமா, இதுக்கு நம்ம சும்மா இருந்துட்டு போயிடலாம்னா கடைசி வரைக்கும் சும்மா தான் இருப்போம், ஒரு விஷயத்தை படிச்சிருக்க மாட்டோம். இதுதான் முதல் ரெண்டரை காலகட்டத்தில் எந்த வேலை கிடைச்சாலும் சரி, அதில் ஜாப்பில் வருமானம் கம்மி கம்மியாக இருந்தாலும் சரி, இல்லை ஒர்க்லோடு ஜாஸ்தியாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் நமக்கு ஐயோ இந்த வேலையும் பார்க்கணுமா அப்படிங்கிற மாதிரி வேலையாக இருந்தாலும் சரி, முதல் ரெண்டரை வருஷத்தில் தைரியமாக போகலாம். அடுத்து ரெண்டரை ஆண்டுகள் அதாவது ஜென்மச்சனின்னு சொல்லுவோம். அதாவது சென்று ரெண்டரை ஏழரையில் சென்று ரெண்டரை வருஷம். இதில் வந்து நம்ம எந்த ஒரு வேலை பார்த்தாலும் சரி, அந்த வேலையில் இன்னும் ஒர்க் லோடு அதிகமாகும். சார் என்ன சார், ஒரு கவர்மெண்ட் ஜாப்பே நம்ம கிடச்சிருந்தா கூட அங்கே பக்கத்தில் உள்ள ரெண்டு சீட்டுக்காரன் என்ன செஞ்சுருப்பான், விஆர்எஸில் போயிருப்பான். அந்த வேலையை நம்மளை சேர்த்து செய்ய சொல்லுவாங்க. ஐயோ இப்போ வேலையை விட்டுட்டு ஒரு காலத்தில் வேலை தேடி அலைஞ்சிருப்போம், கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சா போதும் அப்படின்னு நம்ம நினச்சிருப்போம். இப்போ வேலையை விட்டுட்டு வேறு ஏதாவது வேலை தேடுவோமோ அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். ஆனால் அப்படி ஒரு எண்ணம் வரக்கூடாது. செய்வோம், தைரியமாக பண்ணுவோம், இதையும் தாண்டி நம்ம இது பண்ணுவோம். ஆனால் இந்த ரெண்டரை வருஷம் ஹார்ட் ஒர்க். சிலருக்கு இப்போ தனியார் ஜாப்பில் நம்ம இருக்கிறோம், அங்கே வந்து தன்னுடைய மேலதிகாரிகள் சரி, நம்ம கீழே உள்ளவங்களும் சரி, நம்மளை எப்பண்டா நம்மளை வேலையை விட்டு வெளியேற்றலாம் அப்படிங்கிற ஒரு க இதில் போவாங்க. நம்ம எவ்வளோ தான் சூப்பராக வேலை செஞ்சாலும் சரி, நம்ம ஒர்க்கெல்லாம் இன்னொருத்தன் தான் பார்த்ததா சொல்லுவான். நமக்கு ஆப்பு மெதுவாக வைப்பான். எத்தனை ஆப்பு வச்சாலும் அதையும் தாங்கிக்கிட்டு அந்த இதில் நீங்கள் பயணம் பண்ணினீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இல்லை உங்கள்கிட்ட நல்ல ஒரு குவாலிஃபிகேஷன்லாம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வேறு இடத்துல ஜாப் தேடலாம். அங்கே ஜாப் நிச்சயம் ஆனதுக்கப்புறம் இந்த ஜாப்பை விடலாம். இல்லை சார் நான் விட்டுட்டு போய் வேறு ஒரு ஜாப் தேட போகிறேன் அப்படின்னா ஜாப் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டப்படும். அதே போல் நான் வெளிநாட்டில் போய் அங்கே போய் ஒரு என்ன சொல்ல விசிட்டர் விஷாவில் போய் நான் வேலை தேட போகிறேன் அப்படின்னு சேர்த்துச்சிடாதீங்க. வேலை அங்கே நமக்கு இங்கேருந்தே இன்டர்வியூ எல்லாம் அட்டன் பண்ணுங்கள். நல்ல கம்பெனி வேலை கொடுத்து உங்களுக்கு விசா மற்ற விஷயங்கள்லாம் எலிஜிபிலிட்டி எல்லாம் கொடுத்தாங்கன்னா போங்க. அதே மாதிரி வெளிநாட்டு வேலையோ அல்லது கவர்மெண்ட் ஜாப்போ இந்த மாதிரி ஜாப்புகள் ஏழரை சனியில் யாருக்கும் லஞ்சம் கொடுத்து காசை கொடுத்து வேலை தேடிடாதீங்க. ஏன்னா சனி பகவானுக்கு லஞ்சம் கொடுக்கறது பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா தர்மத்தின் அதிபதி தான் சனி பகவான். அப்போது நமக்கு வந்து இந்த மாதிரி காசு கொடுத்துட்டு ஒரு வேலைக்காகன்னா அவன் ஏமாற்றிட்டு போயிடுவான். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அது நம்ம வட்டி வாங்கி கொடுத்துருப்போம், நம்ம அந்த வட்டி அடைக்கிறதுக்கு சிரமப்படுவோம். ஏற்கனவே நம்ம கஷ்டத்தில் இருப்போம், இந்த கஷ்டம் டபுள் பங்காயிரும். இப்போ அந்த கஷ்டத்தை யார் இழுத்துக்கிட்டா அப்படின்னு கேட்டால் நம்ம தான் இழுத்துக்கிட்டோம். அதனால் ஏழரை சனியை வந்து நம்ம வந்து டெசிமல் அதிகமாக்கிடக்கூடாது. புரிஞ்சுக்கலாம்? எந்த வேலையாக இருந்தாலும் சரி, எந்த ஒர்க் லோடு அதிகமாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் வருமானம் கம்மியாக இருந்தாலும் சரி, வேலையில் இருக்கணும். ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போகிறோம் அப்படின்னா அந்த வேலையை தேடி அந்த வேலை நிச்சயம் வந்து ஜாயின் பண்ணுங்கன்னு சொல்லி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்தால் தான் இந்த வேலையை ரிசைன் பண்ணணும். புரிஞ்சுக்கிட்டா? இதில் உங்களுக்கு எத்தனை விஷயங்கள் சிக்கல்கள் இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு அஸ்ட்ராலஜிட்ட இந்த நேரத்தில் போய் கேளுங்க. அஸ்ட்ராலஜி நல்லா உங்களுக்கு வழிகாட்டுவாங்க. அதே மாதிரி விநாயகருடைய வழிபாடு சூப்பராக பண்ணுங்கள். ஆஞ்சநேயருடைய வழிபாடு ரொம்ப சூப்பராக பண்ணுங்கள். கடைசி ரெண்டரை வருஷம் அது போக்கு சனி, மங்கு சனி, பொங்கு சனி அப்படிம்போம். அப்போ நம்ம தான் நிறைய அனுபவங்களை கற்றுக்கிட்டோம். இப்போ ஈஸியாயிரும். இப்போது நம்ம கிட்டத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு அதிகாரிகள் இப்போ வெளியே போயிருப்பாங்க, ஒரு அதிகாரியை போடுவாங்க, நம்ம வேலை குறைஞ்சிரும். இருக்குன்னு நம்ம வேலையை பார்த்து பார்த்து பழகியும் நம்ம வேலை நமக்கு ஈஸியாயிரும். அதே மாதிரி வேலையில் இருக்கக்கூடிய சிரமங்களை நம்ம வந்து சமாளித்து சமாளித்து போய் நம்ம ஈஸியாக ஆனோன்னா கடைசி ரெண்டரை ஆண்டுகள் நமக்கு ஒரு ரிலீஃப் ஆக ஆரம்பிச்சிடும். என்ன வேலை கொடுத்தாலும் பார்த்துருவோம் சார், எனக்கு எல்லா அனுபவமும் இருக்குது சார் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு நம்ம என்ன செஞ்சுருவோம், ஏழரையில் வந்துடுவோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் வருமானங்கள் பெருக ஆரம்பிக்கும் போது இடம் வாங்கலாம், வீடு வாங்கலாம் சார், என்ன ஒரு லோன் போடலாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கடைசி ரெண்டரை காலகட்டத்தில் நம்ம போடலாம். முதல் ரெண்டரையிலே எல்லோரும் போட சொல்லுவாங்க, சார் விரயம் பண்ணால் நல்லது நல்லது, விரயசனி அப்படிம்பாங்க. விரயம் பண்ணுங்க, காசு இருந்தால் விரயம் பண்ணிக்கோங்க. ஆனால் அதுக்காக கடன் வாங்கி விரயம் பண்ணால் ஜென்மச்சனிலெல்லாம் கொஞ்சம் மாட்டிக்கிடுவோம். இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அந்த மாதிரி கடைசி காலத்தில் நம்ம வந்து அதில் கடைசி ரெண்டரை வரும்போது கண்டிப்பாக பார்த்திங்கன்னா நல்ல வேலையில் இருக்காங்க, வேலை சூப்பராக இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு பெண் கிடைக்கும். நீங்கள் பெண் குழந்தையாக இருந்தால் நல்ல மாப்பிள்ளை கிடைக்கும். திருமண பிராப்தெல்லாம் ரொம்ப சூப்பராக வரும். ஆகவே வேலைக்கு ஏழரை சனியில் வேலை கிடைக்காது என்பதல்ல, கிடைத்த வேலையை நம்ம நிறைவாக செய்ய ஆரம்பித்தா நம்ம வாழ்க்கையில் படிப்படியாக உயர்வோம். சனி அப்படிங்கிறது படிப்படியாக உயர்வது, லிஃப்ட் அல்ல, வேகமாக உயர்வதல்ல. வேகமாக உயர்ந்தால் கீழே விழுந்துருவோம். அதனால் படிப்படியாக வாழ்க்கையை உயர்த்துவது. நல்ல குலதெய்வத்தை ஒவ்வொரு விஷயத்துலையும் வேண்டிக்கோங்க. ஆஞ்சநேயருடைய வழிபாடு, விநாயகருடைய வழிபாடு உங்கள் வாழ்க்கையை சிறக்க வைக்கும். ஏழரை சனி நன்மையை செய்யும். நன்றி. தெய்வீகம் Marimuthu தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு பதினாறு அறுபத்தொம்போது என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை, தூத்துக்குடி, பெங்களூரில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்க நினச்சிங்கன்னா இதான் என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth, name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் டைம் தர்றேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீகம் Marimuthu.